வணக்கம். ஒரு இல்லத்தரசி படித்து இருந்தாலும் சரி படிக்கலைனாலும் சரி, அவங்களோட வாழ்க்கை யாரோட தயவும் இல்லாமல் எல்லாரும் திரும்பி பார்க்குறபடி மதிப்பும் மரியாதையும் செல்வ செழிப்போடையும் அதே நேரத்தில் தன்னம்பிக்கையும் தைரியத்தோடையும் மகிழ்ச்சியோடும் வாழ்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் செஞ்சால் போதும். அதில் ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம சம்பாதிக்கணும். நமக்கே நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு கைத்தொழில் இருக்கணும். நம்ம நினப்போம் அவெல்லாம் எப்படி திறமையாக இருக்கா, நமக்கு தான் எதுவுமே தெரியல அப்படின்னு நினைப்போம். ஆனால் உண்மை அது இல்லை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு தனித்திறமை கண்டிப்பாக இருக்கும். அதை நாம் தான் கண்டுபிடிச்சிக்கணும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ ஏதாச்சும் ஒருத்தங்க ஒரு ஜாக்கெட் போட்டிருக்காங்கன்னு வைங்க. அந்த ஜாக்கெட்டை பார்த்துட்டு பார்த்தோன்னே நமக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், அது நார்மல். ஆனால் இதை எப்படி பண்ணியிருப்பாங்க, ஒருவேளை இந்த இது இந்த மாதிரி பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமோ, அந்த மாதிரி அதை பற்றி கொஞ்சம் நிறையா டிப் டீப்பாக நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். அதுதான் வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு பிடிச்ச விஷயம் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இது மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு திறமை இருக்கும். எது மேலே எந்த தொழில் மேலே நம்மளுக்கு ரொம்ப அதிகமான இன்ட்ரெஸ்ட்டு ஆர்வம் இருக்குதோ அதுதான் நம்மளுக்கு பிடிச்ச தொழில். அதைத்தான் நம்ம வந்து கைத்தொழிலாக மாற்றி நம்ம சம்பாதிக்க ஆரம்பிக்கணும். இப்படி நம்ம சுயமாக வந்து சுய தொழில் பண்ணி நம்ம சம்பாதிக்க ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு யாரோட தயவோ யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் நம்ம பிள்ளைங்களை நம்ம நல்லா படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு வர முடியும். அது போக ஒரு நாலு இல்லத்தரசிகளுக்கு நம்மளால் வேலை கொடுத்து அவங்களோட குடும்பத்தையும் நம்மளால் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு வர முடியும். நம்மளுடைய வளர்ச்சியை எல்லாரும் திரும்பி பார்க்குற அளவுக்கு நம்ம வாழ்க்கையை நம்மளால் உயர்த்திக்கவும் முடியும். சில நேரங்களில் கண்டிப்பாக தோல்விகள் வரலாம். அப்படி வரும் பொழுது மனம் தளர்ந்து உட்காந்துடக்கூடாது. அந்த நேரத்தில் தான் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. உனக்கு நேரம் சரியில்லை, உனக்கு இந்த தொழில் ராசி இல்லை, இப்படி ஒவ்வொருத்தங்களும் அவங்களுக்கு தோன்ற விஷயங்கள்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி டீமோட்டிவேட் நிறைய பேர் பண்ணும் பொழுது அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்காமல் அடுத்தடுத்த முயற்சியை செஞ்சுட்டே இருக்கணும். ஒரு இடத்துலையே தேங்கி இருக்கிற தண்ணி வந்து ரொம்ப அழுக்கு தண்ணியாகவும் ரொம்ப சாக்கடையாகவும் இருக்கும். அதே தண்ணி வந்து ஓடிட்டுருக்க தண்ணி பாருங்கள், நம்ம குடிக்கிற தண்ணியாக இருக்கும். அது மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கை. நாம் வீட்டுக்குள்ளேயே முடங்கி உட்காந்துட்டோன்னா நம்மகிட்ட இருக்கிற திறமை வெளிவராமல் இன்னொருத்தவங்களுடைய தயவை எதிர்பார்த்தே நம்மளோட வாழ்க்கை போயிடும். நம்மகிட்ட இருக்கிற திறமை வீணாகவே போயிடும். அதே இது வந்து நம்ம நம்மளோட திறமையை வெளிக்கொண்டு வந்து நம்ம சம்பாதிக்க ஆரம்பித்து நாமும் முன்னேறலாம், நம்மளை சார்ந்தவங்களையும் நம்மளால் முன்னேற்ற முடியும். வீடியோ பிடிச்சிருக்கா உறவுகளே? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளே. Thank you for வாட்சிங்.